Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு சிவபெருமான் மீது பாடப்பட்ட இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது இருபத்தி ஏழாவது தலம், வைத்தீஸ்வரர் திருக்கோயில். அனைவரும் அறிந்ததே. அங்கிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைய பெற்றிருக்கும் தலைஞாயிறு. அது மட்டும் இல்லை, கறுப்பறியலூர் அப்படின்றதும் இந்த ஆலயத்தினுடைய பெயர். இறைவனுடைய பெயர் என்ன தெரியுமா? குற்றத்தை பொறுத்த நாயகர் அப்படின்ற பெயர். அம்பிகைக்கு கோல்வளை நாயகின்னு பெயர். சம்பந்தரும் சுந்தரரும் பாடிய அற்புத தலம். ஆமா, நிஜமாவே அற்புத தலம். பல அற்புதங்கள். சிவபெருமான் மீது ரொம்பவே பக்தி கொண்ட சூரியன் ரொம்ப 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 உருகி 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 பிரார்த்தித்த தலம் என்பதால் ஞாயிறு சூரியன் வணங்கியதால் தலைஞாயிறு தலம் அப்படின்னு போற்றப்படுகிறது. நம்ம எல்லாருக்குமே சீர்காழி தெரியும். சீர்காழியில இறைவன் வந்து ஆஹ் பிரம்மபுரீஸ்வரர்ன்ற பெயர் இருப்பார். முதல் தளத்துல பார்த்தீங்கன்னா தோணியப்பர், இரண்டாம் தளத்தில் சட்டைநாதர். அது மாதிரியே தளம் அமைத்த கோயில் போலவே இந்த ஆலயமும் இருக்கும். முதல் தளத்தில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே உமாமகேஸ்வரராக, இரண்டாவது தளத்தில் அங்கேயும் பைரவ மூர்த்தம் இங்கே இருக்கிறதுனால இந்த ஆலயத்திற்கு மேலை காழி, அது சீர்காழி இல்லையா, இது வந்து மேலை காழி என்ற ஒரு நாமம் உண்டு. சரி, இன்னும் சுவாரஸ்யம் என்னன்னா, அனுமனே தன்னுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்த தலம். எங்க ராமேஸ்வரத்திற்கு ராவணன் மாண்டான். ராமர் அந்த தோஷத்தை நீக்கிறதுக்காக சிவலிங்கத்தை கேட்க அவர் எடுத்துக்கொண்டு வர தாமதமான உடனே ராமபிரானே மணலால் லிங்கம் அமைத்து தன்னுடைய தோஷத்தை ராமேஸ்வரத்தில் நீக்கி கொண்டார். கொஞ்ச கால தாமதம் ஆயிட்ட உடனே வந்த அனுமனுக்கு ரொம்ப வருத்தம். அச்சோ, என்னுடைய தலைவர் ராமருக்கு என்னால் சரியான சமயத்துல எடுத்துன்னு வர முடியல, அதனால அவரே இதை ஒரு பிரதிஷ்டை பண்ணிட்டார். சரி, எப்படியாவது இதை எடுத்துட்டு நம்ம கொண்டு வந்ததை வச்சிடலான்னு சிவபெருமானின் மணல் லிங்கம் தானே, எனக்கு எவ்வளோ ஒரு வீரம் பலம் உண்டுன்னு வாளால நகர்த்த முயன்றார், முடியல. உண்மையை உணர்ந்து கொண்டார், சிவபலத்தை புரிந்து கொண்டார். ஆனாலும் பிரதிஷ்டை செய்த மணலிங்கத்தை வாளால் இழுத்தது குற்றம் தானே. அந்த குற்றத்தை நீங்குவதற்காக இவரை ராமரிடம் வேண்ட சிவபூஜையே அதற்கு நிவர்த்தி என்று சொல்ல சிவனை ராமேஸ்வரத்தில் வேண்ட அவர் இந்த கறுப்பறியலூர் என்ற தலத்திற்கு வந்து வணங்கு, உன்னுடைய இந்த தோஷம் நீங்கும் என்றாராம்.
எழுபத்தி இரண்டு ரிஷிகளும் வந்து வணங்கினார்கள். அவர்களுக்கு முக்தி. ஏன் கரு பரியலூர் அப்படின்னா என்ன? கரு என்று பிறவி, யாருடைய வயிற்றிலையும் பிறக்கிற ஒரு விஷயம் இனிமே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. இதுவே நமக்கு கடைசி பிறவியா நிறைவா வாழ்ந்து இறைவன் கிட்ட முக்தி வேணும். இந்த கருன்ற விஷயத்துக்குள்ள நம்ம இனிமே இன்னொரு அம்மா வயிற்றுல போகக்கூடாதுன்னா அந்த கருவை பறிக்கும் ஊர், அதனாலும் இதற்கு கறுப்பறியலூர். இன்னொரு விஷயம், குழந்தை வேண்டும் என்று இருப்பவர்கள் அவர்கள் கருவையோ அல்லது பிறந்த குழந்தை பிறந்த உடனே சில குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனையில மாண்டுவிடும், அல்லது வயிற்றிலேயே அபார்ஷன் என்று சொல்லப்படும் கரு கலைப்பு, இதெல்லாம் நடந்து குழந்தை வேண்டும் என்பவர்களும் வந்து வணங்க வேண்டிய அற்புத தலம் தான் இந்த கறுப்பறியலூர். நிறைவாக குற்றம் பொறுத்தநாதர்னு ஏன் வந்தது தெரியுமா? ராவணன் மிகுந்த மிகுந்த சிவபக்தன். அவனுடைய மகன் இந்திரஜித் புஷ்பக விமானம்னு பறக்கும் விமானத்தில் வரும்பொழுது இந்த கோயிலை தாண்ட முடியலையாம். அவன் புஷ்பக விமானம் அப்படியே ஸ்டக் ஆகுதான், ஏன் முடியல அப்படின்னு கீழே பார்த்தா சுவாமி. ஆ, எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த சுவாமி, அதனால தானே புஷ்பக விமானமே இந்த ஆலயத்தை தாண்டி போக விடலை, நம்மை வணங்க சொல்கின்றார்னு ஓடி வந்து இந்த கறுப்பறியலூர் நாதரை வணங்கினார். வணங்கிட்ட உடனே இந்த சுவாமியின் அழகு மூர்த்தத்தை பார்த்த உடனே ஆசையில நம்ம இந்த தலத்துல இருக்கிற சுவாமியை எப்படியாவது எடுத்துன்னு போய் நம்ம லிங்கையில பிரதிஷ்டை பண்ணிக்கணும். இதுக்கு முன்னாடியே ராவணன் கைலாயத்தையே கொண்டு வரணும்னு எடுத்த சரித்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய மகன் இல்லையா? சிவ ஆசை பாருங்களேன் இந்த குடும்பத்துக்கு. அப்படியே லிங்கத்தை பெயர்க்க முயன்றுகிறார், முடியல. அப்படியே முயன்று கொஞ்ச நேரத்துல மயக்கம் போட்டுட்டார். இது அறிந்த ராவணன் அந்த சிவனிடம் தன்னுடைய மகனை மன்னிக்க வேண்டுகிறார். அவனுடைய குற்றத்தை பொறுத்ததால் குற்றம் பொறுத்த நாதர் அப்படின்ற பெயர். அந்த இந்திரஜித்தின் குற்றத்தை மட்டுமா பொறுப்பார்? நாமும் அறிந்தும் அறியாமலும் செய்த குற்றங்களை இறைவன் கண்டிப்பாக பொறுத்து அருளுவார். நமக்கும் நல் பாதையே நல்குவார். மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திரு சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.